ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நியாயாதிபதிகள் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். அக்காலத்திலே லபிதோத்தின் மனைவியாகிய தெபொராள் என்னும் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள். தெபொராள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த தெபொராளை குறித்து நாம் பார்ப்போம் என்று சொன்னால், தெபொராள் என்கின்ற பெயருக்கு என்ன பொருள் என்றால் தேனி என்று பொருள். தேனியை போன்று தெபொராளும் சுறுசுறுப்பானவள். ஏனென்றால் அந்த ஒரு வசனத்திலே அவள் மூன்று காரியங்கள் செய்கிறவளாக இருக்கிறாள். ஒன்று, ஒரு சிறந்த இல்லறத்தை இல்லற இல்லத்தரசியாக இருக்கிறாள். ரெண்டாவது, நல்ல ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கிறாள். மூன்றாவது, ஒரு நியாயாதிபதியாக நியாயம் விசாரிக்கிறவளாக இருக்கிறாள். இந்த மூன்று காரியங்களையும் அவள் திறம்பட செய்கிறவளாக இருக்கிறபடினாலே அவள் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இயங்குகிறவளாக இருந்தாள். எனவே இப்படிப்பட்ட சுறுசுறுப்பாக இயங்குகிற இந்த தெபொராளிடத்திலே நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன என்று சொல்லி நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், ஏராளமான காரியங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஒரு சில காரியங்களை மாத்திரம் நான் உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது என்ன என்று சொன்னால், இந்த தெபொராளை குறித்து நான்கு ஐந்து இரண்டு அதிகாரங்களிலே சொல்லப்படுகிறது. நியாயாதிபதிகள் நான்கு ஐந்து ஆகிய இரண்டு அதிகாரங்களிலே சொல்லப்படுகிறது. இதிலே தெபொராள் பேசுகிற வார்த்தைகள் மிக குறைவாகத்தான் இருக்கிறது. அதிலும் நான்காம் அதிகாரத்திலே பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு சில இடங்களிலே தான் தெபொராள் பேசுகிறாள். ஐந்தாவது அதிகாரத்திலே முழுவதுமாக கர்த்தரை பாடி மகிமைப்படுத்துகிறாள். எனவே குறைவாக பேசுகிற குணம் தெபொராளுக்கு இருந்தது. இன்று இந்த தெபொராளிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன என்று சொன்னால், எப்பொழுதுமே குறைவாக பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதிக வசனிப்பினால் பாவம் இல்லாமல் போகாது என்று வேதம் சொல்கிறது. நாம் அதிகமாக பேச பேச அதிலே பாவம் வந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல குறை பேசுகிறவர்களாகவும் இருக்கக்கூடாது. இன்றைக்கி அநேக நேரங்களில் குறைவாக பேசுவதை விட குறை பேசுகிறவர்கள் என்று பெருகி கொண்டிருக்கிறார்கள். எனவே தெபொராள் வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்கிற முதல் பாடம், குறைவாக பேச வேண்டும். வேதம் தெளிவாய் நமக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறது. என்ன என்று சொன்னால், மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் கணக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் தேவனிடத்திலே நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். எனவே பேசுகிற வார்த்தைகள் குறைவான வா-, பே-, வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு பிரயோஜனமான வார்த்தைகளை பேச வேண்டும். எபேசியர் நான்கு இருபத்தி ஒன்பதில் நீங்கள் வாசித்து பாருங்கள். மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாக பேசுங்கள், அவசியமில்லாத வார்த்தைகளை பேசாதிருங்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறது. எனவே தெபொராளுடைய வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகிற முதல் பாடம் என்ன என்று சொன்னால், குறைவாக பேசுங்கள். இரண்டாவது பாடம் என்ன என்று சொன்னால், தெபொராள் நேரடியாக பேசக்கூடியவள், நேருக்கு நேர், முகத்துக்கு நேராக பேசுகிறவள். எப்படி என்று சொன்னால், ஒன்பதாம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே பாராக் இடத்துல அவள் சொல்லுகிற காரியம், நான் உன்னோடு கூட வருவேன், ஆனால் நீ போகிற பிரயாணத்தில் உண்டாகிற மேன்மை உனக்கு கிடையாது. நேரடியாகவே சொல்லி விடுகிறாள். அவன் கூட நான் வாரேன், போருக்கு நான் வாரேன், ஆனால் போரில் வெற்றி பெறும்போது அந்த வெற்றி உனக்கு கிடையாது. இந்த வெற்றியின் மேன்மையை நீ எடுத்துக்கொள்ள முடியாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது, அதை உனக்கு நான் தரமாட்டேன் அப்படின்றான். அது ஒரு ஸ்திரீ, ஒரு ஸ்திரீக்கு தான் அது கிடைக்கும், உனக்கு கிடையாது என்று சொல்லி அங்கே சொல்வதை பார்க்கிறோம். எனவே எப்பொழுதுமே ஒருவரிடத்தில் ஒரு காரியத்தை பேசும்போது நேரடியாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே தெபொராள் நேரடியாக பேசுகிற குணம் உடையவளாக இருந்தாள். பின்னால் பேசுகிற குணமோ மறைத்து பேசுகிற குணமோ அவளிடத்தில் இல்லை. நேரடியாகவே பேசுகிற ஒரு குணம் அவளிடத்தில் இருந்தது. முதலாவது குறைவாக பேசுகிறாள், இரண்டாவது நேரடியாக பேசுகிறாள், மூன்றாவது அவள் சே அவளிடத்தில் நாம் கற்றுக்கொள்கிற காரியம், அவள் பேசியது எல்லாம் தேவனை மகிமைப்படுத்தி. ஐந்தாம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அந்த வெற்றியை கொடுத்தது தேவன் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தி பாடுகிறாள். தன்னுடைய மேன்மையை அங்கே துறந்துவிட்டு தேவனை மகிமைப்படுத்துகிறவளாயிருக்கிறாள். ஒரு மிகுந்த பணிவுள்ள ஒரு குணம் அவளிடத்திலே காணப்பட்டது, பணிவு. அது மாத்திரமல்ல, தெபொராளை குறித்து நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், மிகவும் தைரியமானவள் தெபொராள், மிகவும் தைரியமானவள். ஏனென்றால் தெபொராளை எதிர்த்து வருகிற எதிரியானவன் தொள்ளாயிரம் இருப்பு ரதங்களோடு அவளை எதிர் எதிர்த்து வருகிறான். ஆனால் தெபோராள் ஒரு பெண்ணாக இருந்து ஒரு படையை வழிநடத்தி சென்று அந்த தொள்ளாயிரம் இருப்பு ரதங்களையும் எதிர்த்து போராடுகிறவளாக இருந்து அங்கே வெற்றி பெறுகிறாள். எனவே முதலாவது குறைவாக பேசுகிறவள், இரண்டாவது நேரடியாக பேசுகிறவள், மூன்றாவது மிகுந்த பணி உள்ளவள், நான்கு மிகுந்த துணி உள்ளவள் தெபோராள். எனவே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் எப்பொழுதுமே நாம் குறைவாக பேசுகிறவர்களாக இருப்போம், நேரடியாக பேசுகிறவர்களாக இருப்போம், பணி உள்ளவர்களாக எவ்வளவு மேன்மை வந்தாலும் பணிவோடு ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருப்போம். நான்காவது, தைரியமாய் சூழ்நிலைகளை எதிர்கொள்ளுவோம். நமக்கு எதிராக எவ்வளவு பெரிய சூழ்நிலைகள் வந்தாலும் அதை தேவ பலத்தோடு நாம் எதிர்கொள்ளும்போது தேவன் வெற்றியை தருகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.